தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈழத் தமிழர்களிடம் வசூல் வேட்டை நடத்திய ஜெகதீச பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான ஜெகதீச பாண்டியன் நேற்றைய தினம் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவர் ஏற்கனவே கட்சியை விட்டு விலகி போய்விட்டார். கட்சியோடு அவர் தொடர்பில் கிடையாது. நேற்றைய தினம் ஊடகங்களை கவனத்தில் ஈர்ப்பதற்காக பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். கட்சி பணத்தை சீமான் வட்டிக்கு விடுகிறார் என்றும் கட்சி பணத்தை சீமான் வட்டிக்கு விடுகின்றார் என்றும் புதிய வாகனங்கள் வாங்குகிறார் என்றும் ஆன்லைன் ரம்மியில் முதலீடு செய்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார். ஆனால் உண்மையில் ஜெகதீச பாண்டியன் நடவடிக்கைகள் சமீப காலமாகவே சரியில்லை. அவர் கட்சி பெயரை சொல்லி ஈழத் தமிழர்களிடம் வசூல் வேட்டை நடத்தினார் என்பது மட்டும் உண்மை. இது அனைவருக்கும் தெரியும். இதனால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஜெகதீச பாண்டியன் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது அவராகவே கட்சியை விட்டு வெளியேறிவிட்டார். உண்மையில் சொல்லப்போனால் ஈழத் தமிழர்களிடம் வசூல் வேட்டை நடத்தியவர் ஜெகதீச பாண்டியன் என்பது குறிப்பிடத்தக்கது.